நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆயுத படையினர் கடமையில் ஜனாதிபதி வெளியிட்ட உத்தரவு. அரசியல் கைதிகள் மற்றும் நீண்டகாலம் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் விடுதலையை துரிதப்படுத்த கோரி நாளை கையெழுத்து சேகரிப்பு போராட்டம். யாழ்ப்பாணத்தில் காய்ச்சலினால் மூன்று மாத குழந்தை மற்றும் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் சொத்துக்கள் பறிமுதல். அரசியல் கைதிகள் மற்றும் நீண்டகாலம் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் விடுதலையை துரிதப்படுத்த கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களை தழுவிய பிரதேசங்களில் நாளை சனிக்கிழமை மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளதாக போராளிகள் நலன்புரி சங்கத்தின் செயற்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் ஆரம்பமாகும் இப்போராட்டத்தை தொடர்ந்து ஏனைய மாவட்டத்தில் உள்ள மக்கள் அவர்களுக்குரிய மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து சேகரிப்பில் தங்களின் ஒத்துழைப்பை வழங்குமாறும் கோரியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்தில் தனது பிரச்சாரங்களின் போது அரசியல் கைதிகளையும் மற்றும் நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்டவர்களையும் விடுதலை செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். எனினும் அந்த உறுதிமொழி இதுவரை காலமும் செயற்படுத்தப்படாமையின் காரணமாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய தைப்பொங்கல் விழாவை யாழ்ப்பாணத்தில் நடத்த தீர்மானித்துள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கெனிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இதற்கமைய தேசிய தைப்பொங்கல் விழாவை எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நடத்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் மூன்று மாத குழந்தை மற்றும் குடும்பஸ்தர் ஒருவர் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளனர். பன்னாலை தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த பிறந்து மூன்று மாதங்களில் நிரம்பிய ஆண் குழந்தை கடந்த இருபத்தி நான்காம் தேதி காய்ச்சல், இருமல், சளி ஏற்பட்டு தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று வியாழக்கிழமை மாலை உயிரிழந்தது. இதேவேளை கைதடி மேற்கைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நவரத்னம் தனுசன் நான்கு நாள் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிற்பகல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழில் எலிக்காய்ச்சல் தொற்று மீண்டும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை பேணுவதற்காக ஆயுத படையினரை இணைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று வெள்ளிக்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், கடற்படை, விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்லவின் வங்கிக் கணக்குகள் மற்றும் ஏனைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மேல் மாகாண மேல் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பதினெட்டு வங்கி கணக்குகளையும் ஐந்து ஆயுள் காப்புறுதி கணக்குகளையும் செயலிழக்க செய்துள்ளதுடன் கொழும்பு ஐந்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் சொகுசு காரையும் கைப்பற்றியுள்ளது. வங்கி கணக்குகள் மற்றும் சொத்துக்கள் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி வரை அமுலுக்கு வரும் வகையில் இந்த சொத்துக்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கைப்பற்றியுள்ளது. ஹொங்கொங் சீன பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் பதினாறு இளங்கலை மாணவர்கள் தமது ஆய்வு பணியில் ஈடுபடுவதற்காக இலங்கைக்கு பத்து நாள் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இந்த மாணவர்கள் குழுவானது இன்று வெள்ளிக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இலங்கையில் பெண்களின் உரிமைகள் என்ற தலைப்பில் தமது ஆய்வு பயணத்தில் ஈடுபட்டு ஆய்வு கட்டுரை ஒன்றை தயாரிக்க உள்ளனர். மேலும் ஜாயல பமுனுகம கொன்சல்வேஸ் கல்லூரியின் ஐம்பது மாணவர்களின் உதவியுடன் மற்றுமொரு செயற்திட்டத்தினையும் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் நிலையற்ற தன்மை, அரசியல் தலையீடுகள் போன்றன மருந்து கொள்வனவு நடவடிக்கையை நேரடியாக பாதித்துள்ளதாக அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது நாட்டில் மருந்துகளுக்கான தட்டுப்பாடு மற்றும் தரம் குறைந்த மருந்துகள் இல்லை எனவும் விசேட வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கட்டாரின் டோகாவிலிருந்து பாரிஸ் நோக்கி பயணித்த விமானத்தில் திடீர் சுகயீனமடைந்த இலங்கையைச் சேர்ந்த பெண் பயணியொருவர் உயிரிழந்துள்ளார். கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணம் மேற்கொண்ட குறித்த பெண்ணுக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்ட காரணத்தினால் ஈராக்கில் உள்ள எர்பில் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. மருத்துவ குழுக்கள் விமான நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க முற்பட்ட போது அவர் ஏற்கனவே விமானத்தில் உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பிரான்சில் தங்கியிருந்த எண்பத்து ஒரு வயதுடைய இலங்கை பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய முதலாவது கப்பல் இன்று நாட்டை வந்தடைய உள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை தனியார் மூலம் இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விநியோகிக்கும் பணிகள் நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விரைவாக துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்காக உணவு பரிசோதகர்கள் மற்றும் ஆலை தனிமைப்படுத்தல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் விசேட முறையொன்றை நடைமுறைப்படுத்த சுங்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.